வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிய இபிஎஃப்ஓ ரூல்ஸ் ரொம்ப குழப்புதா, எளிமையான விளக்கம் இவ்வளவுதான் விஷயம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். திடீரென ஏதாவது ஒரு எமர்ஜென்சி என்றால் கடன் வாங்க வேண்டாம் என நினைக்கும் பலரும் இபிஎஃப்ஓ எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் இருந்து பணத்தை எடுப்பார்கள். மாத சம்பளம் வாங்கும் பலருக்கும் இது அவசர காலத்தில் பெரிய அளவில் உதவியுள்ளது. இருப்பினும் நினைத்தவுடன் எல்லாம் இதிலிருந்து பணம் எடுக்க முடியாது. இதற்கென சில கட்டுப்பாடுகள் இருந்தன. மாறிய ரூல்ஸ். இதற்கிடையே மத்திய அரசு சமீபத்தில் தான் இபிஎஃப் பணம் எடுக்கும் விதிமுறைகளில் பல்வேறு மாற்றங்களை அறிவித்திருந்தது. இபிஎஃப் பணம் எடுக்கும் ரூல்ஸ்களை எளிமையாக்குவதே இதன் பிரதான நோக்கமாகும். இருப்பினும் மத்திய அரசின் விதிமுறைகள் குழப்பம் வகையில் இருப்பதாக பல்வேறு தரப்பினரும் கூறி வருகிறார்கள். ஸோ இப்போ அட்வான்ஸ் எப்படிலாம் எடுக்கலாம், என்னென்ன ரீசனுக்கு எடுக்கலாம், எவ்வளோ எடுக்கலாம், என்ன காலத்தில் எடுக்கலாம், எத்தனை காரணங்களுக்கு எடுக்கலாம். ஸோ இப்போ இருக்கிற ரூல்ஸ் என்ன அப்படின்னா பதிமூணு காரணங்கள்: வீடு வாங்குதல், கல்வி, திருமணம் போன்றவை, இந்த மாதிரி ரீசன்ஸ். ஸோ இப்போ இன்னும் புதுசாக வரக்கூடிய ரீசன்ஸ் என்ன அப்படின்னா, அத்தியாவசிய தேவைகள், வீடு வாங்குதல், சிறப்பு சூழ்நிலைகள். இந்த மூணே மூணு காரணங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும். எளிய விளக்கம். ஆவணங்கள் தேவையா? தற்போது பெரும்பாலும் தேவையில்லை. புதிய விதிக்கு தேவையே இல்லை. சிறப்பு சூழ்நிலைகள் என்றால் என்ன? தற்போது வரையறை இல்லை. இப்போ வரக்கூடிய புதிய விதியில் எந்த நோக்கத்திற்கும் பணம் எடுக்கலாம், எத்தனை முறை எடுக்கலாம். தற்போது இப்போதைய நடைமுறையில் இருக்கிறது திருமணம், கல்விக்கு மூன்று முறை, வீடு கட்டுவதற்கு ஒரு முறை. புதிய விதி, அதாவது புதுசாக வரக்கூடிய இதில் திருமணத்திற்கு ஐந்து முறை எடுக்கலாம், கல்விக்கு பத்து முறை எடுக்கலாம். வீட்டு வசதி வந்து இன்னும் தெளிவாக சொல்லலை. ஸோ சிறப்பு சூழ்நிலைகள் வருடத்திற்கு இரண்டு முறை நீங்கள் என்ன செய்யலாம், அட்வான்ஸ் பேமெண்ட் எடுக்கலாம். எவ்வளவு எடுக்கலாம்? தற்போது வெவ்வேறு விதிகள். எடுத்துக்காட்டு, வீடு வாங்க அடிப்படை சம்பளத்தில் முப்பத்தாறு மடங்கு. இப்போ வரக்கூடிய புதிய விதியில் ஒரே விதி தான், மொத்த தொகையில் எழுபத்தஞ்சு சதவீதம் எடுக்கலாம் நீங்கள். காலக்கெடு எவ்வளவு விரைவில் எடுக்கலாம்? இப்போ இருக்கிற காலக்கெடு என்ன அப்படின்னா, இப்போ வீட்டு வீடு கட்டுறதுக்கு ரீசன் போட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கணும். திருமணம் அல்லது கல்விக்குன்னா ஏழு ஆண்டுகள் சர்வீஸ் இருக்கணும். ஆனால் இப்போ இருக்க வரக்கூடிய இந்த புதிய விதியில் இந்த எல்லா கண்டிஷன்ஸுக்குமே எனது ஒரே ஒரு வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் இருந்தாலே நீங்கள் எடுக்கலாம். முழுமையான மற்றும் இறுதி இபிஎஃப் பணம் இப்போது தற்சமயத்தை தற்போது இருக்கக்கூடியது வந்து வேலை இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம் எழுபத்தஞ்சி சதவீதம் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை வேலை இல்லாமல் ரெண்டு மாதம் இருக்கீங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வரக்கூடிய புதிய விதியில் வேலை இல்லைன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு பின் எழுபத்தைந்து சதவீதம், வேலையின்மை பன்னெண்டு மாதங்களுக்கு பின் நூறு சதவீதம் என்று பதிவிட்டுள்ளனர்.
தொடர்ந்து இபிஎஸ் பங்களிப்பு விதிகளில் செய்யப்பட்டுள்ள மாற்றம் குறித்து அவர், இபிஎஸ் பங்களிப்பை பொறுத்தவரை பணிக்காலம் பத்தாண்டுகளுக்கு குறைவு என்றால், இப்போ இருக்கிற விதி என்ன அப்படின்னா, வேலை இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கிடலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய புதிய விதியில் வேலை இல்லை அப்படின்னா நீங்கள் முப்பத்தாறு மாதங்களுக்கு பின், அதாவது மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் எடுக்க முடியும். அதே நேரம் பணிக்காலம் பத்தாண்டுகளுக்கு மேல் என்றால் தற்போது புதிய அந்த புதிய விதி என்ன ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்ய என்ன செய்ய முடியும், ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு பென்ஷன் தான் கிடைக்கும்.